குறுந்தொகை - பாடல் 379. இயற்றிய பெயர் தெரியவில்லை. பாடல்: இன்றி யாண்டையனோ தோழி குன்றத்துப் பழங்குழி அகழ்ந்த கானவன் கிழங்கினொடு கண்ணகன் தூமணி பெறூஉம் நாடன் அறிவு கால்கொள்ளும் அளவை செறிதொடி எம்மில் வருகுவை நீ எனப் பொம்மல் ஓதி நீவி யோனே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் அல்லாத வேறு ஒருவன் தலைவியை திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு தலைவியின் வீட்டுக்கு வந்தான். அப்பொழுது தோழி தலைவியை நோக்கி, முன்பு உன்னிடம் அன்போடு இருந்த தலைவன் இப்பொழுது எங்கு உள்ளானோ என்று கேட்டு தலைவியின் கள ஒழுக்கத்தை தலைவியின் தாய் முதலியோருக்கு வெளிப்படுத்துகிறாள். பாடல் விளக்கம்: தோழி குன்றத்தில் பழைய குழியை தோண்டிய வெட்டுவான் கிழங்கோடு பெரிய அளவுள்ள தூய மாணிக்கத்தையும் பெறும் நாட்டை உடைய தலைவன் செறிந்த வளையல்களை அணிந்தவளே, உன் அறிவு முதிர்கின்ற காலத்தில் நீ எம்முடைய வீட்டுக்கு இல்லறம் நடத்த வருவாய் என்று கூறி உன்னுடைய அடர்த்தியான கூந்தலை தடவிய தலைவன் இன்று எங்குள்ளானோ? நன்றி.